My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா thread piping எப்படி தைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு லைனிங் ப்ளவுஸுக்கு இந்த லைனிங் ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அந்த லைனிங் மட்டுமே பயன்படுத்தி ஒரு thread piping வந்து எப்படி கொடுக்கறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸோட அளவு ப்ளவுஸ் பாருங்கள். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா thread piping வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பைப்பிங்க்கு ஒரு கலரும், உள்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசுறு மறையிறதுக்காக லைனிங் துணியை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணியை மட்டுமே பயன்படுத்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தைச்சிருக்கக்கூடிய ப்ளவுஸுக்கு வந்து thread piping வந்து நம்ம வந்து தைச்சி காட்ட போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டு வந்து நம்ம அந்த கழுத்தினுடைய லென்த்து எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம வந்து அளந்து வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த thread piping நூல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூல் வாங்குற கடையிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும். உருண்டையாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதை நம்ம வாங்கி ஒரு கோனில் வந்து நம்ம வந்து சுற்றி வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தினுடைய லென்த்துக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸில் இருக்கக்கூடிய இந்த லைனிங் துணியவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா லைனிங் துணியில் வந்து பைப்பிங் கொடுக்கறதுனால நீங்களும் வந்து லைனிங் துணியிலே வந்து பைப்பிங் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த லைனிங் துணி வந்து தண்ணியில் போட்டாலும் சிங்க் ஆகாது. லைனிங் துணி நல்லா இருக்கிறதுனால இந்த லைனிங் துணியை நான் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து பயன்படுத்துகிறேன். ரொம்ப லோ குவாலிட்டி லைனிங் துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து பயன்படுத்திங்கன்னா சிங்க் ஆகிடும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த லைனிங் துணி வந்து சீக்கிரம் வந்து அந்த thread பைப்பிங்கில் வந்து கழுத்து வந்து உராஞ்சி வந்து கட் ஆகிடும். அதனால் துணி நல்லா இருந்தால் மட்டும், லைனிங் துணி நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் துணியிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து thread piping வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லை இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரோ இல்லை வேறு ஏதாவது கலரோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிளாத்தில் வந்து நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரியே நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா thread piping வந்து சிங்கிள் பீஸ்லேயே நம்ம வந்து தைக்க முடியும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து பெண்டு இல்லாமல் நேராக நம்ம வந்து கட் பண்ணுறோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் வந்து இருக்கிறதுனால நேராக வந்து கட் பண்ணுறோம். உங்களுக்கு நேராக வரலன்னா ஸ்கேல் வச்சு கோடு போட்டு நீங்கள் வந்து நேர் நேராக வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த thread piping வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து பெண்டு இல்லாமல் இருந்தால் தான் ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும். அதேமாதிரி ஜாயிண்ட் போடும்போது ரெண்டு கிராஸ் பீஸையும் ஒன்றா வச்சு கட் பண்ணி திருப்பி வச்சு நம்ம வந்து கிராஸ் வந்து நம்ம வந்து தையல் போடும்போது ஒரே நேராக நமக்கு வந்து வரும். அந்த ஜாயிண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெண்டு வந்து வராது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த thread piping தைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் வந்து நிறைய இல்லாமல் வந்து பார்த்துங்க. ஏன்னா ஜாயிண்ட் வரக்கூடிய தாள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோட்டாவாக வரும். அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஜாயிண்ட் தான் நான் வந்து போட்டிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து நமக்கு வந்து டீப் நெக்கு, பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு இறக்கம், ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு. மொத்த லென்த்துக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டே ஜாயிண்ட் தான் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த த்ரெட்டு வச்சு நான் வந்து மடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் பீஸில் மேல் பக்கம் மடிக்கிறது ஒரு கால் இன்ச்சு தான் இருக்கணும். கீழ் பக்கம் இருக்கிற பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு இருக்கணும். நல்லா கவனிங்க, மேல் பக்கம் மடிக்கிறது கால் இன்ச்சாக தான் இருக்கணும். அடியில் இருக்கக்கூடிய பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு இருக்கணும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் சமமாக வச்சு மடிப்பாங்க. அந்த மாதிரி மடிக்கக்கூடாது. இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸே இருக்கணும். அப்படி இல்லை நான் மேல் பக்கம் கால் இன்ச்சு மடிக்கும்போது கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு வருது, ஒரு இன்ச்சு வருதுன்னா நீங்கள் தையல் போட்ட பிறகு இந்த த்ரெட்டை வச்சு ஓரமாக தையல் போட்ட பிறகு கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். மிச்சத்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப அகலமாக இருந்தாலும் திரும்ப நம்ம மடித்து தையல் போடும்போது கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட்டுக்கு தையல் போட்டது நம்ம நார்மலாக தைக்கக்கூடிய டபுள் ஃபுட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போட்டிருக்கிறோம். இதே மாதிரி தையல் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோவும் போட்டிருக்கிறோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஃபுட்டு வந்து போட்டு நம்ம வந்து த்ரெட்டு பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் வந்து மேலே வந்து லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவும் பாருங்கள். சிங்கிள் ஃபுட்லேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா thread piping வைக்கலாம், டபுள் ஃபுட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா thread piping வைக்கலாம். அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த கேப்புக்கு நடுவில் இந்த த்ரெட்டு வந்து நம்ம வந்து லேசாக ஓரத்தில் விடும்போது நம்மளால் வந்து தையல் வந்து போட முடியும். ஏன்னா த்ரெட்டு வந்து ரொம்ப சன்னமாக இருக்கிறதுனால அதுக்குள்ளே வந்து போகும். ஆனால் அந்த நூல் மேலே ஊசி இறங்காமல் நம்ம வந்து தையல் போடணும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஊசி வந்து உடஞ்சிரும். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஃபுட்டு போட்டு நான் வந்து தையல் போட்டு காட்டுறேன். த்ரெட்டு வச்சு நம்ம வந்து மடித்து தையல் போடும்போது அந்த த்ரெட்டு அந்த கால் இன்ச்சு மடிக்கிறதுல நல்லா ஓரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி தையல் போடுறதும் நல்லா த்ரெட்டு ஓரமாக வந்து தையல் வந்து போடணும். லூஸ் விடாமல் நம்ம வந்து போடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த thread piping வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு ஓரம் நம்ம வந்து த்ரெட்டு ஓரம் நம்ம வந்து தையல் போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பார்த்து பொறுமையாக போடுங்க. மேல் பக்கம் மடிக்கிறது ஒரு கால் இன்ச்சு மடித்தா போதும். அடிப்பக்கம் இருக்கக்கூடிய பீஸ் எவ்வளோ இருந்தாலும் அப்படியே நம்ம வந்து கீழ்ப்பக்கம் விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக அப்படியே நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டு வரலாம். இப்போ த்ரெட்டு வச்சு மடித்து நம்ம வந்து தையல் வந்து போட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஓரமாக நம்ம வந்து தையல் வந்து போட்டிருக்கிறோம். இப்போ இப்போ இருக்கிற மாதிரியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட கழுத்து பகுதியில் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். இதை மடிச்சுலாம் நம்ம திரும்ப வந்து தையல் போடணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த thread piping எப்படி தையல் போடுறேன்னு பாருங்கள். கால் இன்ச்சு மடித்தது அடிப்பக்கம் இருக்கணும். நல்லா பாருங்கள், கால் இன்ச்சு மடித்தது அடி அடிப்பக்கம் இருக்கணும், அரை இன்ச்சு வந்து மேல் பக்கம் இருக்கணும். இருக்கிற மாதிரியே அந்த கழுத்தோட மேல் பக்கம் வச்சு நம்ம கால் இன்ச்சுக்கு கழுத்துக்கு வந்து பிடிச்சி தையல் போடுவோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி வச்சு அந்த த்ரெட்டு ஓரமே திரும்ப நம்ம வந்து தையல் வந்து போடணும். இந்த தையல் போடுறது வந்து பார்த்தோன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவல்லாம் ஒரு அரை அரை இன்ச்சு தான் வந்து பார்த்தோன்னா ரவுண்ட் ஷேப் வந்து திருப்பி தையல் போடணும். ரொம்ப லென்த்தாக பிடிச்சி தையல் போட்டிங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்பும் வந்து திரும்பாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடியில் பிடிச்சி தைக்கக்கூடிய துணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு நமக்கு வந்து வராது. ஒரே அளவுக்கு பிடிச்சி தையல் போடணும். அப்போது அந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவலை மட்டும் அரை அரை இன்ச்சுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வந்து திருப்பணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக நமக்கு வந்து திரும்பும். அந்த கிளாத்தும் வந்து பார்த்திங்கன்னா அடியில் பிடிச்சி தைக்கிறதுக்கும் ஒரே அளவுக்கு நம்ம வந்து வரும்.
நேராக இருக்கக்கூடிய தாளை கொஞ்சம் லென்த்தாக கூட பிடிச்சி நம்ம வந்து தையல் வந்து போடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து ஃபுல்லாகவே மேல் பக்கம் ஓரம் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். இப்போ கிட்ட காட்டுறேன் பாருங்கள், கழுத்தோட மேல் பக்கம் அப்படியே வச்சு ஓரமாக நம்ம வந்து தையல் வந்து போட்டு வந்திருக்கிறோம். ஒரே மாதிரி வந்து தையல் வந்து பிடிச்சி போட்டு வந்திருக்கிறோம். உள்பக்கம் திருப்பி பார்க்கணும், நம்ம பிடிச்சி தையல் போட்டது ஒரே அளவுக்கு எல்லா தாளையும் நம்ம வந்து தையல் போட்டிருக்கிறோமா அப்படின்றத ஒரு முறை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாளை வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் பிடிச்சி தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விடணும். நம்ம நார்மலாக பைப்பிங் வந்து எப்படி வந்து தையல் போட்டு கட் பண்ணுவோமோ, இல்லை எம்மிங் பண்ணுறதுக்கு மடித்து தையல் போடுறதுக்கு கட் பண்ணுவோமோ, அதே மாதிரி அந்த உள்பக்கம் பிடிச்சி தைச்ச அந்த ரவுண்ட் பகுதியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விடணும். ஒரு மூணு தாளம் நாலு தாளம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விடணும். அதே மாதிரி கழுத்தோட சென்ட்ரு பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் திரும்பும்போது நம்ம வந்து கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு பைப்பிங் வந்து திருப்பும்போது பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவலை அந்த பைப்பிங் வந்து மேல் பக்கம் ஒரு சிலருக்கு தூக்கின மாதிரி வரும். அந்த மாதிரி தூக்காமல் இந்த ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா படிமானமாக நமக்கு வந்து அழகாக வந்து thread piping வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு தாளை வந்து நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். இப்போ கட் பண்ணி விட்டுட்டு அந்த அந்த பைப்பிங் ஓரம் நம்ம வந்து தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த பைப்பிங் ஓரம் போட்ட தையல் வந்து கரெக்டாக நம்ம வந்து போட்டிருக்கோமான்னு மேல் பக்கம் திருப்பி பார்க்கணும். நம்ம கொஞ்சம் நவுத்தி போட்டிருந்தாங்கன்னா அந்த இடத்துல நமக்கு வந்து கேப் வந்து தெரியும். அந்த மாதிரி கேப் தெரிஞ்சுன்னா அந்த இடத்துல நம்ம வந்து திரும்ப தையல் போடணும். இந்த இடத்துல பாருங்கள், தையல் வந்து நவுந்து இருக்குது, கேப் வந்து நிறைய இருக்குது. த்ரெட்டுக்கும் ப்ளவுஸுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கேப் வந்து நிறைய இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாள் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வரும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நம்ம வந்து தையல் வந்து போடணும். எவ்வளோ வந்து கேப் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த பைப்பிங் மேல் பக்கம் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும் அந்த ஃபினிஷிங்கு. இந்த மாதிரி கேப் விட்டு நீங்கள் வந்து தையல் போட்டுட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பிங் மட்டும் மேலே தனியாக வந்து தெரியும். அந்த மாதிரி தெரியாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. அதாவது நடுவில் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துச்சுன்னா எப்படி நம்ம திரும்ப அதை சரி பண்ணணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. மொத்தமாக வச்சு தையல் போட்டு திருப்பி அப்படியே நம்ம வந்து தையல் போட்டு காட்டுவாங்க. இந்த மாதிரி தவறுது வந்து சகஜம் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தையல் போடும்போது, ஏன்னா ஓரமாக நம்ம தையல் போடும்போது தவறுது வந்து சகஜம். ஏன்னா த்ரெட்டு மேலே ஊசி இறங்கினாலும் நமக்கு வந்து ஊசி உடஞ்சிரும். அதனால் பயத்திலே பார்த்திங்கன்னா நம்ம தையல் போடுவோம். அதனால் விலகி போகிறது சகஜம். இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஃபுட்டை கழட்டிட்டு டபுள் ஃபுட்டு வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டு இந்த உள்பக்கம் இருக்கக்கூடிய பிசுரை அப்படியே மடித்து வச்சு நம்ம வந்து தையல் போட்டோம்னா போதும், இந்த thread piping finishing வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து எப்படி தையல் போடுறது அப்படின்றதையும் நான் வந்து காட்டுறேன். இந்த மேல் பக்கம் வச்சு நம்ம வந்து தையல் போட்டோம் இல்லைங்களா, அதை அப்படியே வந்து திருப்பணும். உள்பக்கம் மடித்தாவே போதும், பைப்பிங் மேலே வந்துடும். அந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா நமக்கு உள்பக்கம் போயிடும். மடிக்கும்போது பைப்பிங் மேலே வந்துடும். உள்பக்கம் இருக்கக்கூடிய பிசுரை அப்படியே கால் இன்ச்சு உள்பக்கம் மடித்து, கால் இன்ச்சு பிடிச்சி வச்சு இல்லைங்களா, அந்த உள்பக்கம் அப்படியே அந்த கால் இன்ச்சு மடித்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அரை இன்ச்சு இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா உள் பக்கம் நம்ம கால் இன்ச்சு தான் பிடிச்சி தைச்சிருக்கிறோம். அந்த கால் இன்ச்சு மடிக்க கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ விட்டிங்கன்னா நீங்கள் மடித்து தையல் போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். கரெக்டாக அரை இன்ச்சு இருந்துச்சுன்னா கரெக்டாக அந்த கால் இன்ச்சில் மடித்து நம்ம வந்து வச்சு தையல் போடும்போது அந்த தையலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கால் இன்ச்சிலேயே வரும். அந்த ஃபினிஷிங் மேல் பக்கம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் மிச்சமாக வச்சுட்டிங்கன்னா ஒரு தாளை முக்கால் இன்ச்சு, ஒரு தாளை பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு வந்து பீஸ் எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணி மடித்து தையல் போடும்போது ஒரு தாளை தையல் அகலமாகவும் ஒரு தாளை பார்த்தீங்கன்னா அகலம் கம்மியாகவும் வரும். அதனால் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அந்த thread piping வச்சு கால் இன்ச்சு மடித்து தையல் போட்ட பிறகு அடியில் இருக்கிற பீஸை ஒரு அரை இன்ச்சுக்கு அதே ஒரே அளவுக்கு வந்து கட் பண்ணிங்க. அப்படி இல்லைனா ஒரு முக்கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா இந்த துணி வந்து ரொம்ப எக்ஸஸாக இருக்கும். அந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாள் பாருங்கள், ரவுண்ட் ஷேப் இருக்கிற மாதிரியே மடித்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். அப்போ தான் பார்த்தா ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக நமக்கு வந்து திரும்பும். அந்த மேல் பக்கம் போடக்கூடிய தையலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கால் இன்ச்சிலேயே வந்து ஓரமாக நமக்கு வந்து தையல் வரும். மேல் பக்கம் பார்க்குறதுக்கும் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். தையல் போட்டு முடிச்சுட்டு கடைசியாக வந்து காட்டுறேன் பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பீஸை வந்து நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்கக்கூடிய த்ரெட்டையும் ஒரு ஒரு இன்ச்சுக்கு இழுத்து பிடிச்சி நம்ம வந்து கட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இடத்துல ஊக்ஸ் கட்டுறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். அது ஒரு இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கட் பண்ணால் போதும். அதேமாதிரி மடித்து தையல் போகிறதுக்கும் கடைசியாக நமக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். அந்த பிசுறு மடிக்கிறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். இதே த்ரெட் அந்த இடத்துல இருந்துச்சுன்னா மடித்து தையல் போகிறதுக்கும் கஷ்டம், ரெண்டாவது அந்த இடத்துல ஊக்ஸ் கட்டுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஊக்ஸ் பெட்டி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த த்ரெட்டை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து வெளியே தெரியவும் போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அடியில் இருக்கக்கூடிய பிசுறையும் மடித்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸையும் நம்ம வந்து மடித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போடலாம். இப்போ தையல் போட்ட பிறகு மேல் பக்கம் இருக்கக்கூடிய ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தேடு தான். பார்த்தீங்கன்னா தெரியும், ரவை கூட எங்கேயும் வந்து பிசுறு இல்லாமல் மேல் பக்கம் உள் பக்கம் அந்த ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த கால் இன்ச்சுக்கு தான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தையல் வரும். எக்ஸ்ட்ரா வந்து பீஸ் வந்து உள்ளேயும் இருக்காது. மேல் பக்கமும் பார்த்திங்கன்னா இந்த thread piping வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ரவுண்ட் ஷேப்லாம் பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப் எப்படி நம்ம கட் பண்ணமோ சேம் அதே மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸு அப்படின்றதுனால அதில் இருக்கக்கூடிய அந்த லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேராக கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கழுத்துலாம் கம்மி ஜாஸ்தி வந்து கட் பண்ண மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து பாருங்கள், நான் வந்து நார்மலாக வந்து பைப்பிங் வந்து கொடுத்துருக்குறேன்.
ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து த்ரெட்டு கொடுக்க கிடையாது. த்ரெட்டு இல்லாமல் தான் வந்து பைப்பிங் வந்து செஞ்சுருக்கிறேன். ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமும் தெரியாது. அதாவது த்ரெட்டு பைப்பிங்கை விட ரொம்ப சன்னமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு வந்து நான் வந்து பைப்பிங் வந்து கொடுத்துருக்குறேன். ரெண்டுத்தையும் கிட்ட வச்சு காட்டுறேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். ஒரு சிலர் நினைக்கலாம் நம்ம த்ரெட்டு கொடுத்தா மட்டும்தான் அந்த அளவுக்கு வந்து சன்னமாக வந்து பைப்பிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. த்ரெட்டு கொடுக்கலனாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் வந்து சன்னமாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டுத்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. சேம் ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த த்ரெட் பைப்பிங் வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.